ம் ஆ ஆ
Hello,
ம் Hi.
I am Shankar, retired D G P.
Hello.
உங்களுக்கு நேச்சர்னா ரொம்ப பிடிக்குமோ?
ம் பிடிக்கும்.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ரிட்டையர்ட் ஆன உடனே இங்கே வந்து செட்டில் ஆயிட்டேன். இதுக்கு முன்னாடி உங்களை நான் இங்கே பார்த்ததே இல்லையே.
ஆனா நான் உங்களை ஒன் வீக்கா பாக்குறேன். டெய்லி ஃப்ரெண்ட்ஸோட வரவர் இன்னைக்கு தனியா வந்திருக்கீங்க.
ஆமா, இங்க நாம தனியா இருக்கிற ஒவ்வொரு மணித்துளியும் பனித்துளி மாதிரி ரொம்ப சந்தோஷமானது.
கரெக்ட். இந்த ஒரு நிமிஷத்துக்காக தான் நான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன்.
What?
ஓய்வு பெற்ற முன்னாள் போலீஸ் டிஜிபி சங்கர் நேற்று அதிகாலை ராமேஸ்வரம் கடற்கரையில் மர்மமான முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரை சுட்டுக் கொன்ற மர்ம நபர்கள் யார் என்ற விவரம் இன்னும் தெரியவில்லை. மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து போலீசார் துப்பு துலக்கி வருகின்றனர். திரு சங்கரை சுட்டுக் கொன்றவர்களை மிக விரைவில் பிடிப்போம் என்று தனிப்படை போலீஸ் அதிகாரி திரு பாண்டியன் கூறியிருக்கிறார்.
இந்தியா ஆசியான் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் டாக்டர் மன்.
மாமா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். என்னடா
மாமா, நான் காலேஜ் கிளம்புறேன். மாத்திரை போட்டுக்கிறதுக்கு மறந்துடாதீங்க.
இதெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேனா? சரி டைம் ஆச்சு, நீ காலேஜ் கிளம்பு.
ஆ ஆ மாமா, டிஃபன் ஹாட் பாக்ஸ்ல வச்சிருக்கேன், காஃபி ஃப்ளாஸ்க்ல இருக்கு.
சரி
ஆ ஆ ஒரு முக்கியமான விஷயம், நான் போனதுக்கு அப்புறம் திருட்டுத்தனமா சக்கரை போட்டுக்கூடாது. ஓகே?
அஞ்சலி, ஜாக்கிரதம்மா.
ம்.
ஐயோ.
என்னையே அப்படி பாக்குற? உன்னை விட அழகா இருக்கேனா?
ம்.
நான் சின்ன வயசுல இருந்தே அப்படித்தான்.
ரொம்ப அழகா இருந்தாலே ஆபத்துல.
என்னடி கமெண்டெல்லாம் அடிக்கிற? ராமேஸ்வரம் போயிட்டு வந்ததுல இருந்து ரொம்ப ஜாலியா இருக்கிற, என்ன விஷயம்?
Ice cream கொடுங்க.
என்னடி இது, மழை வந்தா எல்லாரும் ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. இவ என்னடானா மழையில நனையறது மட்டும் இல்லாம ஐஸ்கிரீம் வேற சாப்பிடுறாளே.
அவ அப்படிதான், மழை வந்துட்டா போதும் மத்ததெல்லாம் மறந்துருவா.
வாங்கடி ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
ஆமா தாயே, இந்த அடிக்கிற மழையில ஐஸ்கிரீம் சாப்பிடுற இந்த அற்புத டேஸ்ட் எங்களுக்கு மட்டும் இல்ல, வேற யாருக்கும் இருக்காது.
ஏன் இருக்காது? கண்டிப்பா இருக்கும். என்ன மாதிரி எனக்கு பிடிச்சதெல்லாம் பிடிக்கிற, பிடிச்சதை மட்டுமே செய்யறவங்க நூத்துல பத்து பேராவது இருப்பாங்க. பத்து பேர் இல்லைனாலும் ஒருத்தனாவது இருப்பான், கண்டிப்பா இருப்பான்.
வராத, போ. டேய் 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 நில்லு. ए भाइयों गाड़ी आ रही है, रुको रुको। டேய் ஓடாத, நில்லு. டேய் தம்பிகளா, ட்ரெயின் வந்துடா, வெளில வாங்கடா. நில்லு. நில்லு,
பைத்தியம் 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 வேணும் உனக்கு. சரி, என்ன கேடு உனக்கு? நல்லா தானே இருக்க? உன்னை காப்பாத்துற டென்ஷன்ல நான் சாகிறத மறந்துட்டேன்.
ஏன் ஏன்டா சாகிறதுக்கு அலையிற?
இதே நான் வந்து உன்கிட்ட சொல்லியிருந்தா நீ கேட்டிருப்ப.
எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு.
உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதையெல்லாம் நான் சால்வ் பண்றேன்னு சொல்லல, அதுக்காக உன்னை நான் காப்பாத்தல. இதை பார், பிரச்சனை இல்லாத மனுஷனும் இல்லை, பிரச்சனை இல்லாதவன் மனுஷனே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்துல வாழ்ற ஒவ்வொருத்தனுக்கும் முக்கியமான தேவை தைரியம். அது உங்ககிட்ட நிறையவே இருக்குடா. அதுவும் சாவுக்கு பயப்படாத தைரியம். டேய், எதிரில் வர எவனையும் எதிர்க்க துணிச்சிட்ட நீ ஏன் உன் பிரச்சனைகளை பார்த்து நடுங்குற? எதிரில் ட்ரெயின் இல்லை, எது வந்தாலும் எதிர்த்து நிக்கணும். அதான் தைரியம். அந்த தைரியத்தை வாழ்றதுக்கு யூஸ் பண்ணிப்பார். சாவு நினைச்சா வரும், சாதனை ஜெயிச்சாதான் வரும். ஜெயிக்கணும்.
ஏண்டா தம்பி, அதுக்கு இவ்வளவு பெரிய ரிஸ்கா எடுப்ப?
நான் எனக்கு பிடிச்சதுன்னா எவ்வளோ பெரிய ரிஸ்கையும் யோசிக்காம எடுப்பண்ணா.
யா who yeah who yeah who yeah who yeah.
Matching மேட்சிங்காக dress பண்றோம், கேட்சிங்கே ஆக மாட்டேங்கிறாளே. துப்பு கரைஞ்சது தான் மிச்சம். வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்க வேண்டியதுதான். பார்க்க மாட்டேன்றாளே. ஐயோ, ஏய் நீ எப்போ வந்த?
நீ ஆண்டிக்கு ஆனா அவனா சொல்லி கொடுக்கும் போதே வந்துட்டேன். காலையிலே பரேடெல்லாம் பண்ணி பட்டே கலப்புற.
அது வழக்கமா பண்றது தானே.
அதான் எலிமெண்ட்ரி ஸ்கூல் பாடத்தை எதிர் வீட்டு ஆண்டி கிட்ட படிக்கிறியே.
டேய் டேய் டேய், உங்க அம்மா கிட்ட சொல்லிடாதடா.
பார்க்கறதுக்கு பரமாத்மா மாதிரி இருந்துக்கிட்டு பிரேமானந்தா லெவல்ல பிக்கப் பண்ற. ம், ஏன் மணி, ஆண்டி மேல இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு ஏன் எதுவுமே பேச மாட்டேன்ற?
Thank you sir.
உட்கார், பேசுவோம். அப்படியே பேசி கீசி கரெக்ட் பண்ணி செட் பண்ணி சின்ன வீடு ஆக்கிக்க வேண்டியதானே?
நடந்தா நல்லா இருக்கும்ல.
ஆ, இருக்கும் இருக்கும்.
ஆனா உங்க ஆத்தா கறி ஒத்துக்கணும், அவ புருஷன் வேற ஒத்துக்கணும். அது என்ன அவ்வளோ பெரிய கத்தியோடவே அலைஞ்சிட்டு இருக்காம? ஏதாவது ஒரு ஐடியா கூட.
ம்,
என்னடா அப்பாவும் பிள்ளையும் குசு குசுன்னு?
அது ஒன்றும் இல்லைம்மா, மணிக்கு பக்கத்து வீட்டு ஆண்டியை கட்டி வைக்கலாம்னு.
ஆ?
ஐயா வெக்கத்தை பாரு.
முதல்ல இன்ஜினியர் சார ஒரு ஸ்கேல் எடுத்து ஒழுங்கா ஒரு கோடு போட சொல்லு. அதுக்கப்புறமா ஊருக்கெல்லாம் ரோடு போடலாம்.
ஏன் போட மாட்டோமா? எடுத்து உருட்டுனோம்னு வையே, பாப்பாரப்பட்டியிலேருந்து பஞ்சாப் வரைக்கும் ரோடு சும்மா நக நக நகன்னு ரப்பர்லயே போடுவேன்.
போட்டுட்டாலும்.
இவகிட்டெல்லாம் போட்டுட்டு தான் பேசணும்.
நீ இதே ஸ்பீட்ல இரு மணி, உன் கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
அண்ணனே, யாருக்கு கல்யாணம்? உனக்கா?
தப்புமா, வீட்டில் சீனியர் இருக்கும்போது ஜூனியர் அவசரப்படலாமா? எல்லாம் மணிக்குதான்.
Congrats daddy, congrats.
Thank you thank you dear.
ம், என்ன தலைவா ஒரே சாட்டிங்கா? எந்த பொண்ணு? ம்,
இந்த தலைவா வாலுவான்லாம் கூப்பிடுறத விட்டுட்டு ஒழுங்கா அண்ணன் கூப்பிடு.
ஊரே கூப்பிடும்போது நான் கூப்பிடக்கூடாதா?
உன்னை திருத்த முடியாத.
ம், ஹே என்னடா மெட்ராஸ் காலேஜ்ல அட்மிஷனா?
நோ, எங்களெல்லாம் விட்டு சென்னையில் போய் நீ என்னடா பண்ண போற? தனியா இருக்க போறியா? என்ன கேட்காம என்னுடைய பர்மிஷன் இல்லாம நீ அப்ளை பண்ணதே தப்பு.
ஏன் இப்படி கத்துறீங்க?
அப்ப நீ கத்து, அப்ப கூட நான் கத்துறேன்.
என்னால முடியாது.
டேய், உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க? பெரிய மனுஷன் ஆயிட்டு இருக்கிற நினைப்பா? பெத்தவங்களை மதிக்காத குணம் எப்படா வந்தது? இந்த உருப்படாத ஐடியாவை எவனோ சொல்லி கொடுத்தான்?
அப்பா ஓவர் ஆக்டிங்கா இருக்கு.
ஓவரா வருது.
ஏதோ ஒரு நல்ல நேரம் அவன் கேட்டுட்டு இருக்கான். திருப்பி ஆரம்பிச்சான் தாங்க மாட்டேன். ஜாக்கிரதை.
உன்னை நாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, அப்படித்தானே?
இல்ல மணி, சும்மா ஜாலியாட்டுமேன்னு தான் அப்ளை பண்ணேன்.
ஏன் எங்க ஜாலிக்கு என்ன குறைச்சல்? உன்னை தம் அடிக்க வேணாம்னா, பீர் அடிக்க வேணாம்னா, சைட் அடிக்க வேணாம்னா, சென்னையில் இருக்கிறவனா டெல்லிக்கு வர்றதுக்கு அலையிறா, நீ டெல்லியிலேருந்து சென்னைக்கு போறங்கிற.
அப்பா உனக்கு விஷயம் தெரியாது, அவனுக்கு சாட்டிங்லாம் போர் அடிச்சு போச்சு.
ஏய், நீ ரொம்ப ஓவரா பேசுற, வாய் மூடு.
டேய், நீ அங்க நாங்க இங்க, எதுக்குடா?
ரெண்டே வருஷமா ஓடிருமா.
அப்போ நீ போய் தான் ஆணுங்கிற. எங்க முடிவு கேளு. நீ போனேன்னா நாங்களும் அங்கதான்.
அப்போ பக்கத்து வீட்டு aunty matter?
Okay okay, side மேட்டர்ல அப்புறம் பார்ப்போம். சரி, அங்கே போய் ஒரு நல்ல ஃபிகரா பார்த்து பிக்கப் பண்ணி என் பேரை காப்பாத்து.
டேய், என்ன யாரு? ஆனா பப்ளிக் இவ்வளவு பேர் இருக்கப்ப போட்டுருவாங்களா? நீ மழையில் நனையாத, உள்ளவா உள்ளவா, ஒன்னும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். ஏய் நில்லுப்பா, என்னது அநியாயம்? பட்ட பகல்ல நடு ரோட்ல இப்படி ஒருத்தர் வெட்டணுங்கிறிய? பாவம், அப்படி என்ன பண்ணா?
என்ன பண்ணான ஹராமி சாலா ப்ரோ. ராமேஸ்வரத்துல செத்த டிஜிபி கொலை யார் பண்ணான்னு கண்டுக்காதவனுங்க எங்க ஆடியக்ஸ் அண்ணன் கொலை பத்தி டெய்லி டிவில போடுவானுங்க. அத பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? இப்ப அவனை நான் போடுறேன், அத லைவா டிவில
இருப்பா. ஏ, உனக்கு தேவையாது? எதுக்குடா நமக்கு ஊர்வம்பு? எங்க இருந்தோ பழக்கத்துக்கு இங்க வரோம், வந்தோமா போனோமான்னு இருக்க வேண்டியது தானே. இதை பாரு, எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் கூட பக்கத்துல தான் இருக்கு. ஆனா போலீஸ் கண்டுக்காது. ஆர்டிஎக்ஸ் யாரும் எதுவும் பண்ண முடியாது. நாட்டை புரிஞ்சுக்கடா. ஏன்டா இப்படி வந்து மாட்டுறீங்க? ஏய், இப்ப என்ன பண்ணுங்கிற?
இவனை வெட்டணும்ன்ற என்ன
ஆனா ஒண்ணு அப்துல்லா, நம்ம அண்ணனுக்கு கொடுக்க எவன் வந்தாலும் அவனை நான் தான் வெட்டுவேன்.
அது.